ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போவுமே கஷ்டத்துலேயே இருக்கீங்களா? அப்புறம் அந்த கஷ்டத்தை எப்படி சமாளிக்கன்னு தெரியாமல் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு நிதானமாக இருக்க முடியாமல் எந்த வேலையையும் சரியாக பார்க்க முடியாமல் ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்கீங்களா? அப்போ நீங்கள் தான் இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்க்கணும். அதனால முழுசாக பாருங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கோங்க. ஆனால் அந்த மனப்பக்குவத்தில் உறுதியாக இருக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் தைரியமா இருந்தா போதாது. எப்பவுமே அந்த மனப்பக்குவத்துல உறுதியா இருங்க. உங்களுக்கு வர சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாமே நீடிக்காது. அது வெறும் தற்காலிகமானதுதான். உங்களோட மனப்பக்குவம் மட்டும்தான் நிலையானது. அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கணும். பிரச்சனையை போட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா தீர்வு கிடைக்காது, மன கஷ்டம் தான் ஏற்படும். தீர்வு கிடைக்கணும்னா நிதானமா உட்காந்து பிரச்சனையை பத்தி யோசிச்சு பாருங்க. எதனால அந்த பிரச்சனை வந்துச்சு, அதை எப்படி சரி செய்யலாம்னு சிந்திச்சு பாருங்க. அதை விட்டுட்டு சிக்கல்களை மட்டுமே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா என்ன கிடைக்கும் சொல்லுங்க? தீர்வும் கிடைக்காது, உங்களுக்கு நல்லது எதுவும் கிடைக்காது. கடைசியில ஒரு நல்லதும் இருக்காது. சரிதானே நான் சொல்றது? அதனால மனப்பக்குவத்தை வளர்த்துக்கிட்டு தீர்வை தேடி போங்க. ரெண்டாவது வந்து சாதனை. இதை நீங்க நினைக்கும் போது கஷ்டமா தான் தெரியும். ஆனா இந்த கஷ்டம் எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். அதை எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டா வெற்றின்ற ஒரு விஷயம் கிடைக்கும். அதுதான் நமக்கு தேவை. அதுக்கு கஷ்டப்பட்டாதான் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில வீழ்ச்சி அப்படின்றது பிரச்சனையே இல்லை. பிரச்சனை வரும் போகும், அது இயல்புதான். அதுல இருந்து வெளியே வந்து சாதனை படைக்கிறது மட்டும்தான் இங்க முக்கியம். சாதனை வந்து கண்டிப்பா எல்லாருக்குமே தேவை. அதே சமயம் சரியான சிந்தனையும் அவசியம். அப்பந்தான் எப்போ எந்த இடத்துலனாலும் எதை வேணாலும் சமாளிச்சு வந்துடலாம். புத்திசாலி ஆனவங்களை தான் எல்லாருக்குமே பிடிக்கும். திறமையா புத்திசாலித்தனமா இல்லாதவங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. எல்லாரும் நம்மளை மதிக்கும்படி நடந்துக்கணும்னா நாம புத்திசாலியானவங்களா இருக்கணும். தெளிவா பேசணும், அது அர்த்தமுள்ளதா இருக்கணும். இதெல்லாம் கரெக்டா பண்ணிட்டோம்னா வாழ்க்கையில சாதனைகளை நிறைய பண்ணலாம். மூணாவது கஷ்டங்கள். ஆத்தி கஷ்டமா அப்படின்னு நினைக்காதீங்க. அது ஒரு வரம், அது ஒரு அனுபவம். என்னம்மா நீ கஷ்டங்களை வரம்னு சொல்றேன்னு கோபப்படாதீங்க. நான் ஒன்னு சொல்றேன், அதை நல்லா கேளுங்க. இப்போ நீங்க சின்ன பிள்ளையில இருந்து கஷ்டமே இல்லாம இருந்தீங்கன்னா கொஞ்சம் வளர வளர ஒரு இடத்துக்கு வேலைக்கோ இல்ல அது சம்பந்தமா எதுவா வேணாலும் இருக்கலாம். அதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட அது உங்களுக்கு பெருசா தெரியும். அதை சமாளிக்க முடியாம திணறுவீங்க. பாக்குற எல்லாருமே என்ன நினைப்பாங்க, எப்பா இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கானே, இவன் சின்ன குழந்தை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது நல்லா இருக்கா? இல்ல இல்ல, அது உங்களுக்கே தெரியுதுல. அதாவது ஒரு குழந்தை இருக்குன்னா அவங்க வளர வளர அவங்களுக்கு வர கஷ்டங்கள் எல்லாமே அது வந்து அவங்களுக்கு அனுபவமா தான் இருக்கும். அந்த ஒரு பையனோ இல்ல ஒரு பொண்ணோ வாழ்க்கையில எந்த மாதிரியான பிரச்சனையான ஆளுங்களையோ இல்ல கஷ்டங்களையோ சமாளிச்சு வந்துருவாங்க, யாருடைய உதவியும் இல்லாம. அதனால கஷ்டத்தை கஷ்டமாவே பார்க்காதீங்க, அது அனுபவம். அந்த நிறைய அனுபவங்கள் வந்து உங்களை பெரிய உச்சிக்கு கூட்டிட்டு போகும். கஷ்டங்களை சமாளிக்க தான் பார்க்கணும், அதை ஒரு வரமா தான் பார்க்கணும். அப்படி நீங்க பார்க்கும்போது உங்களுடைய பலத்தை நிரூபிக்க உதவியா இருக்கும். நாலாவது வெற்றி. நாம எல்லாருமே இதை நினைக்காம இருந்திருக்க மாட்டோம், ஏதோ ஒரு இடத்துலயாவது நினைச்சிருப்போம். ஏன் ஏதோ ஒரு இடத்துலன்னு சொல்றேன்னா, யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க இல்ல சொந்தக்காரங்களோ முன்னேறும் போது நமக்கு அந்த இடத்துல நாமளும் எப்படியாச்சும் வாழ்க்கையில வளர்ந்து முன்னேறி போகணும், அவங்கள விட நிறைய வெற்றி அடையணும்னு நினைப்போம். இது இயல்பு தான். ஆனா அந்த வெற்றி அப்படின்றத நீங்க அடுத்தவங்களை பார்த்து மத்தவங்க முன்னாடி கெத்த காட்டணும்னு நினைச்சு வெற்றிக்கான முயற்சிகளை போடக்கூடாது. உங்களுக்காக மட்டும்தான் வெற்றி அடைய பார்க்கணும். மற்றவங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவும், அப்புறம் அடுத்தவன் வளர்ந்துட்டான் நாமளும் நிறைய சம்பாதிச்சு அவங்க முன்னாடி நல்ல பணக்காரங்களா மாறணும் அப்படின்றதுக்காகவும் நீங்க வாழ்க்கையில முன்னேறக்கூடாது. உங்களுக்காக நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு நினைச்சு செயல்படுங்க. அப்பந்தான் அது சிறந்ததா இருக்கும். அஞ்சாவது பிரச்சனைகள். இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுனா இப்பதான் மெயின் பாயிண்ட்டுக்கே வந்திருக்கோம், அதனால நல்லா கேட்டுக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் வேற எதுவும் பண்ணலைனாலும் பரவாயில்ல, அமைதியை மட்டும் உங்க கூட வச்சுக்கோங்க. அமைதியை வளர்த்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனைகள் தானா காணாம போயிரும். இந்த அமைதி வந்து ஈஸியா சொல்ற மாதிரி தான் இருக்கும். அதை நிறைய பேர் கண்டுக்காம கடந்து போயிருப்பாங்க, அதோட அருமை தெரியாம. ஆனா நீங்க அப்படி பண்ணிடாதீங்க. நான் சொல்றேன், அமைதியா இருந்தா எதை வேணாலும் சாதிக்கலாம், எதை வேணாலும் சமாளிச்சிடலாம். அமைதினா எப்படி சொல்றேன்னு உங்களுக்கு தோணலாம், சொல்றேன், அதையும் கேட்டுக்கோங்க. ஆனா நீங்க அதை கண்டிப்பா செஞ்சு பார்க்கணும், சரியா? இப்ப நான் சொல்றேன். ஒரு நாள் முழுக்க வேலை பார்க்குற இடங்கள்ல, வீட்டில், இந்த மாதிரி மனுஷங்களை சந்திக்கிற இடங்கள்ல நீங்க யாரும் பேசுறதுக்கு முன்னாடியே பேசாதீங்க. அங்க ஏதாச்சும் கோவப்படுற மாதிரி இருந்தாலும் கோபப்படாம அமைதியா எடுத்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் அவங்க அதை கேட்கலனாலும் பரவாயில்ல, நீங்க அதை கண்டுக்காதீங்க. அவங்களே நீங்க கண்டுக்காம இருக்கிறத பார்த்து, பேசாம இருக்கிறத பார்த்து புரிஞ்சுப்பாங்க. அதிகமா அனாவசியமா பேசாதீங்க. இதெல்லாம் பண்ணும்போது பொறுமை அப்படின்ற குணம் தானா உருவாகும். அப்போ பிரச்சனைகளை சமாளிக்க உங்களால கண்டிப்பா முடியும். அதனால அமைதியை கொண்டு வர்றதுக்கான வேலைகளை பாருங்க. ஆறாவது வாழ்க்கை. கடினமான நாட்கள் கத்துத்தர அனுபவங்கள் வந்து உங்க வாழ்க்கையோட பொக்கிஷம். கஷ்டம் கஷ்டம்னு கஷ்டத்தை பயத்தோட ஒரு எதிரியா பார்க்காதீங்க. அதை ஒரு வாழ்க்கையோட பாடமா அனுபவமா பாருங்க. சின்ன சின்ன கஷ்டங்களை சமாளிக்கும் போது நாளை பின்ன எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதை சமாளிக்க முடியும். ஏன்னா நீங்க வாழ்க்கையில நிறைய அனுபவங்களை பார்த்துருப்பீங்க. அப்போ உங்களுக்கு கஷ்டங்களை சமாளிக்க சுலபமா இருக்கும். அதே சமயம் இனிமேல் எந்த விஷயத்திலையுமே எந்த ஒரு பிரச்சனையும் வராம இருக்க நீங்க முன்னெச்சரிக்கையாகவும் இருக்க உதவியா இருக்கும். அதனால கஷ்டங்களை கஷ்டமாவே பார்க்காதீங்க, அது அனுபவம். அந்த அனுபவத்துல இருந்து வாழ்க்கை பாடத்தை கத்துக்கோங்க.
ஏழாவது தோற்றம். எல்லா கஷ்டங்களுக்கு பின்னாடியும் ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் மறைஞ்சிருக்கும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீ கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டா பின்னாடி நல்லா இருக்கலாம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். கண்டிப்பா கஷ்டங்களுக்கு பின்னாடி முன்னேற்றம், வெற்றி இல்லைன்னா ஏதாச்சும் நல்ல விஷயங்கள் இருக்கும். கஷ்டங்கள் வரும்போது அதுல நல்லது இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கையில வர கஷ்டங்களை சமாளிக்க நான் சொன்னதெல்லாம் பண்ணுங்க, எல்லாமே மாற ஆரம்பிக்கும். ஒவ்வொரு நாளும் எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கிட்டு வாங்க, நல்லது கெட்டது எல்லாத்தையுமே. அப்பந்தான் தீர்வை கண்டுபிடிக்க முடியும். இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ யாருக்கு உதவுமோ அவங்களுக்கு அனுப்புங்க. இன்னும் இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய போட்டுட்டு வரேன். அதனால தொடர்ந்துருங்க. அடுத்த வார வீடியோக்களை உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.